போற்றுதற்கும் உரிய எல்லாம் வல்ல அருள்மிகு அம்மையப்பரின் திருவடிகளை பணிவன்போடு எளியேன் வணங்கி மகிழ்கின்றேன். என்றும் எளியேனின் வாழ்முதற் பொருளாக வழங்கி அருளுகின்ற வழிபாட்டிற்கும் போற்றுதற்கும் உரிய திருக்கைலாய பரம்பரை தருமபுரமாதீனும் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழிமைகளால் திக்கு நோக்கி போற்றி மகிழ்கின்றேன். வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய வானின்று வாழ்த்தி கொண்டிருக்கிற எங்கள் இனிய பெரியவர் ராமலிங்கம் ஐயாவுடைய திருவடிகளை போற்றி மகிழ்கின்றேன். சரோஜினி ராமலிங்கம் அறக்கட்டளை என்ற ஒன்றை நிறுவி நேற்றும் இன்றுமாக மிக மிக உயர்வான வகையில் பருவத்தே பயிர் செய் என்ற முகாமை நடத்துவதற்கு துணையாக நின்று பல்லாற்றானும் ஆதரவு நல்கியிருக்கிற எங்கள் இனிய சகோதரியார் மருத்துவர் திருமதி சரோஜினி ராமலிங்கம் அம்மையாருடைய அன்பிற்கு தலைவணங்கிக் கொள்கிறேன். அவருடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை புலப்படுத்திக் கொள்கிறேன். இந்த முகாமினுடைய இயக்குநராக ஒருங்கிணைப்பாளராக இருந்து அருமையான முறையிலே இந்த முகாமை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இனிய சகோதரியார் டாக்டர் பத்மினி கபாலிமூர்த்தி அவருடைய அன்பிற்கு தலைவணங்கிக் கொள்கிறேன். அவருடைய துணைவர் திருவாளர் கபாலிமூர்த்தி அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பை புலப்படுத்திக் கொண்டு என்னுடைய பெரியவர் டாக்டர் பத்மினி அவருடைய மாமா அவருடைய அன்பிற்கும் தலைவணங்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இன்று பிற்பகல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கிற வணக்கத்திற்குரிய பெரியவர்கள், எனக்கு பின்னே உரையாற்ற வந்து காத்திருக்கின்ற இனிய சகோதரர்கள் பேராசிரியர் சாமி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், என் இனிய தம்பி டாக்டர் சேகர் அவர்கள், என் இனிய தம்பி திருவாளர் செல்வகுமார் அவர்கள், மற்றுமுள்ள என் இனிய பேராசிரியர் பெருந்தகை டாக்டர் அகர்முதலன் அவர்கள், அனைவருக்கும் மற்றுமுள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ செல்வர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் புலப்படுத்திக் கொள்கிறேன். எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா, தயவு செய்து எல்லாம் முன்னாடி வாங்க. தயவு செய்து ஆசிரியர் பெருமக்களும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. மாணவர்களை ஆற்றுப்படுத்த வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அருள் கூர்ந்து முன்னே வரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு கை சைகை காட்டினால் பிள்ளைகள் அடங்குவார்கள். தயவு செய்து யாரும் நின்று கொண்டிருக்க வேண்டாம், எல்லாரும் அமர்முடியாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, மாணவ செல்வர்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஒரு கரவொலி எழுப்புங்க. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, இன்னும் கம்பீரமா, உற்சாகமா இருக்கீங்கல்ல? இன்னொரு 3 மணி நேரம் இந்த முகாமினுடைய நிறைவு விழா நடை. உங்களுக்கு ஒரு அற்புதமான வண்ண அட்டையில் சான்றிதழ் வழங்க இருக்கிறார்கள். இப்ப நாம் சிந்திக்க போகிற தலைப்பு மரபின் பெருமைகளும் நீதி நூல்களும். நான் இங்க இருக்கிற மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். மரபுன்னா என்ன? யாராவது ஒருவர் மரபு என்றால் என்ன? சேரன் ஒத்துப்பா. இப்ப அவர் கையில மைக் கொடு. மரபுன்னா என்னம்மா? ஆண் ஆண்
நம் முன்னோர்கள் பின்பற்றியது, நம் முன்னோர்கள் பின்பற்றியது
முன்னோர் பின்பற்றியதை மரபு என்று சொல்.
மரபு என்று சொல்கிறோம்.
பின்பற்றுதல்னா என்ன?
பண்பு, பண்பு, அவர்கள் பண்பு.
பதிவா, பணிவா, பண்பு. சரி, இப்ப பண்புன்னா என்ன நான் கேட்கணும். இப்படி கேள்வி போயிட்டே இருக்கும். உட்கார், நீங்க உட்கார். வேறு யாராவது மரபு என்றால் என்ன? என் பையன் கொடுப்பா.
நம் முன்னோர்கள் எல்லாத்துக்கும் என்னென்ன பேர் வச்சாங்களோ அது அதே மாதிரியே கூப்பிடுறது மரபு.
Very good. முன்னோர்கள் எந்த ஒன்றை எப்படி அழைக்க வேண்டும் என்று பெயர் சூட்டினார்களோ அந்த ஒன்றை அந்த பெயரில்தான் வழங்க வேண்டும். அதானே?
ஆமா சார். ஆமா சார்.
ஆமா, கொடுங்க, பைக் கொடுங்க.
பரம்பரை பரம்பரையா வர்றதுதான் மரபுன்னு சொல்றோம்.
பரம்பரை பரம்பரையாக வருவது மரபு. பரம்பரைன்னா என்ன? மரபு.
நான்
சரி உட்கார். நீ என்னம்மா?
பழமையான நூல்.
பழமையான நூல். சரி உட்கார். மாணவ செல்வர்களே, மரபு என்றால் என்ன என்ற வினாவிற்கு தெளிவான விடைகளை நீங்கள் முன்வந்து ஆர்வத்தோடு வழங்கியமைக்காக நான் உங்களை மனமாற பாராட்டுகிறேன். இது போன்ற உத்வேகத்தில் வருகிற விடைகள், அது உங்கள் முன்னிலிருந்து வருகிற விடைகள், களிப்பின்றி சலிப்பின்றி வருகிற விடைகள் பாராட்டத்தக்கன. மரபு என்றால் எந்த ஒரு காரணத்தாலும் மாற்ற முடியாதது. ஒரு உதாரணம் சொல்றேன். இன்றும் நாம் ஆடு மாடுகள் மேய்ப்பவர்களை என்ன சொல்றோம்? இடையர். யானை மேய்ப்பவரை என்ன சொல்றோம்? பாகர், பாகன் சொல்றோம். மாற்றி சொல்லலாமா? மாற்றி சொல்லலாம், உலகம் ஒத்துக்கொள்ளாது. எனவே மரபு என்றால் என்ன என்பதற்கு ஒரு ரெண்டு வரியில ஒரு பாட்டு இருக்கு, அதை எழுதிங்க. எல்லாரும் நோட்டு பேனா எடுத்துங்க. எப்பொருளை எப்பொருளை எச்சொல்லால், எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர், உயர்ந்தோர் செப்பினர், அப்படி செப்புதல் மரபே, அப்படி செப்புதல் மரபே. எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர், உயர்ந்தோர் செப்பினர், அப்படி செப்புதல் மரபே. எல்லாம் எழுதிட்டீங்களாப்பா? நான் இன்னொரு தடவை சொல்றேன். எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர், அப்படி செப்புதல் மரபே. எனவே மரபு என்பது வழக்கோடு சேர்ந்தது. வழக்கு என்பது உயர்ந்தவர்களை சார்ந்தது. நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் நம் விருப்பத்தில் எதையும் மாற்ற முடியாது. புதுமை படைத்தல் என்பது வேறு, புரட்சி செய்தல் என்பது வேறு, மரபை காத்தல் என்பது வேறு. சொன்னீங்க, மரபு என்பது நீண்ட நெடும் காலமாக நம்முடைய முன்னோர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒன்றொருக்கு அடையாளமிட்டிருக்கிறார்கள்.
அந்த அடையாள பெயரை மாற்றி சொல்ல நமக்கு உரிமை இல்லை. ஆண் மகனை ஆண் என்றும் பெண் மகளை பெண் என்றும் சொல்வதற்கு என்ன காரணம்? யாரா சொல்ல முடியுமா? முன்னோர்கள் சொன்னார்கள், சொல்லுகிறோம், அவ்வளவுதான். முன்னேயே ஒரு பெண்மகளை ஆண் என்று சொல்லாலும் ஆண் மகனை பெண் என்று சொல்லாலும் சொல்லி இருந்தால் அப்படியே சொல்லுவோம். எனவே மரபு என்பது ஒரு வலிமையானது. அது முன்னோர்கள் அமைத்தது. அதை மாற்றி செய்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. அப்படி செய்து கொண்டே போனால் அதற்கு முடிவும் இல்லை. தந்தையை தந்தை என்றுதான் சொல்ல வேண்டும், தாயை தாய் என்றுதான் சொல்ல வேண்டும், அண்ணனை அண்ணன் என்றுதான் சொல்ல வேண்டும், தம்பியை தம்பி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசிரியர் மாணவர் என்ற பெயர்களெல்லாம் மாற்றி போட முடியாது. மாற்றி சொன்னா உலகம் ஒத்துக்கொள்ளாது. உலகம் என்பது யாரை குறிக்கிறது? உயர்ந்தவர்களை. எல்லாரும் உலகம் அல்ல. சரி, மரபு. இந்த மரபிலே முக்கியமாக ஒன்று என்னவென்றால், இந்த மரபை கட்டி காக்க வேண்டியது ஏன் என்று கேட்டால், மரபு காக்கப்படுகிற வரைதான் ஒரு நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் காக்கப்படும். இன்னொரு தடவை சொல்றேன், மரபு காக்கப்படுகிற வரைதான் பண்டை கால மக்கள் சொல்லிக் கொடுத்த மரபினை, வாழ்க்கை நெறிமுறைகளை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அமைத்தந்திருக்கிற அந்த ஒழுக்க நெறிகளை நாம் அப்படியே பின்பற்றினால்தான் நாம் சிறந்தவர்களாக வாழ முடியும். அழகான ஆடை அணிந்து கொள்வது, தலையை அழகாக கோதி சீவிட்டுக் கொள்வது, வாசனை பூச்சிகளை முகத்தில் பூசிக்கொள்வது, நன்றாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, பார்ப்பதற்கு தெளிவாக இருப்பது, இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தது முன்னோர்கள் அல்லவா? நம்ம அம்மா தானே சொல்லிக் கொடுத்தா, தாயில் சிறந்ததோர், ஆனா தாயில் சிறந்ததோர் தந்தை சொல்மிக்க. சரி, இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தாயை ஏன் கோயில்னு சொன்னாங்க? தாய் கோயிலா? அங்க இருக்குப்பா. தாயை ஏன் கோயில்னு சொல்றோம்?
கடவுளை போல நம்ம மேலே அன்பு வைக்கிறாங்க.
கடவுளை போல நம் மீது அவர்கள் எப்படி
நம் அன்பு வைக்கிறார்கள், அதிகமாக அதிகமாக அன்பு வைக்கிறார்கள்.
அதிகமான அன்பு எப்படி? உதாரணம் சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இப்போ தாய் வந்து ஒரு பிள்ளைய பார்க்குறாங்க. தாய் வந்து தன் மகனை பார்க்கிறார்கள். அந்த மகன் வந்து அடிபட்டான், அது அடிக்கையில் விழுந்து அடிபட்டுருச்சு. உடனே தனக்கு அடிபட்டா போல் ஓடி போய் துடிச்சு போய் அவளை வந்து காப்பாற்றி மீட்பா. அந்த ஒரு நிமிஷ அன்பு அந்த கடவுளை போல் ஈடாகிறாள். அந்த தாய் அந்த கடவுளுக்கு நிகராக ஆகிறாள். அதனால் தாயை கோயிலில் என்கிறோம்.
சரி உட்காருங்க. அடுத்த கேள்வி பதில் சொல்லலாம். உட்காரு, உட்காரு, நேரம் ஆயிடுச்சு. நான் அடுத்த கேள்வி கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. அவர் சொன்னார், தாய் கடவுளை போல அன்பு செலுத்துபவர்னு. கடவுள் எப்படி அன்பு செலுத்துறாருன்னா, நன்றாக ஒன்றை புரிஞ்சு கடவுள் அன்பு செலுத்துறாருன்னா, அவர் விஷத்தை தான் உண்டு அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்தார் அல்லவா? சிவபெருமானுக்கு நீலகண்டன் பேர் அல்லவா? அவருடைய கண்டம் ஏன் நீளமாச்சு? அவர் செக்கச்சுவேன் இருப்பார் சிவபெருமான். ஆனா அவர் கழுத்து ஏன் நீளமாச்சுன்னா, அவர் விஷத்தை அவர் எடுத்து சாப்பிட்டுட்டு அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்தார். அதுபோல இருக்கிறார் தாய்ங்கிறார். எப்படி அர்த்தம்னா, தாய் உதிர்ந்து போன உணவுகளை இல்லை, தட்டில் மீதி வைத்திருக்கின்ற உணவுகளை, நாம கலக்கி வச்சிருக்கிற உணவுகளை, நாம எனக்கு சாப்பாடு போதும்னு மீதி வச்சிருக்கிற உணவை, அதுல எல்லாம் கலந்திருந்தாலும் நம்மால் நீக்கப்பட்ட கழிக்கப்பட்ட உணவை அவள் உண்டு கொண்டு புதிதான உணவை நமக்கு கொடுக்கிறாள் என்று சொன்னால், நஞ்சு உண்டு அமுதத்தை தந்த கடவுளைப் போல பழைய உணவை தான் உண்டு புதிய உணவை நமக்கு வழங்குகிறாள் என்பதனால் அவள் யாரு? கடவுளை போன்றவள் தானே. அவள் மாற்றம் இல்லையே. மாற்றம் இல்லைன்னா ஒரு கடவுளை எழுப்ப வேணாமா? அம்மா பத்தி சொல்றோம்ல, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லையே. அம்மா தானே தெய்வம். தினம் அம்மா வணங்குறீங்களா? சரி, தாயில் சிறந்ததோர் கோயில் ஏன் சொன்னோம்னா, கோயிலுக்குள்ள சுவாமி எங்க இருக்காரு? கர்ப்ப கிரகத்துக்குள்ள. அது பேரு கருவறைன்னு பேரு. இறைவன் சிவன் கோயிலுக்குள்ள இருக்கிற கருவறைக்குள்ளே இருக்கிறார். நாமெல்லாம் ஆன்மா சீவன். இந்த சீவன் என்ற குழந்தையாய் இருந்த நாம் 10 மாத காலம் அம்மா என்ற கோயில்ல அவ வயிறு என்ற கருவறையில் 10 மாத காலம் இருந்தோம் அல்லவா? ஆதலினால் சிவன் இருப்பதும் கோயில், சீவன் இருந்ததும் கோயில் தானே. ஆதலினால் தான் தாயில் சிறந்ததோர் கோயிலும் இல்லை அல்லவா?
இனிமேல் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க அம்மாவை பார்த்து, அம்மா நீ எனக்கு கோயில் மாறிமா, அது எப்படா தெரிஞ்சுக்கிட்ட என்று அவங்க அம்மா கேட்டாங்கன்னா சொன்னாங்கம்மா, நீங்க இனிமேல் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க அம்மா உங்களை பார்த்து ஏதாவது தம்பி கூப்பிட்டா அப்படியே வச்சுட்டு ஓடி போய் என்ன கூப்பிட்டியாமான்னு கேட்கணும். தம்பின்னு கூப்பிட்டா ஏன் கத்துற அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவ இல்லாமலா வந்தோம். 10 மாத காலம் அம்மா நம்மளை சுமந்தாலே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கப்பா. 10 மாத காலம் அம்மா நம்மளை சுமந்தாலே, நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க கையில உங்க ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறீங்களா இந்த புக்கு, இந்த புக்ஸுக்கு மூட்டை, பெரிய மூட்டை, அதை உங்க தலையில வச்சுக்கிட்டு நீங்க இரவு பகல் ரெண்டும் சேர்ந்து ஒரு நாள் தலையில வச்சிருப்பீங்களா? 5 மணி நேரம் ஸ்கூல்ல வச்சிருந்துட்டு ஓடி வந்து வீட்டுல எரிஞ்சு போடுறீங்க. ஒரு மூட்டையை, நமக்கு பயன் தரக்கூடிய புக்ஸ் இருக்கிற மூட்டையை நம்மால 5 மணி நேரம் சுமந்த பிறகு எப்படா இறக்கி வைப்போம் நினைக்கிறோமே. ஆனா ஏறத்தாழ 10 மாதங்கள், ஒரு நாள் 2 நாள் இல்ல, 300 நாட்கள் நம்மை அவள் வயிற்றில சுமந்த பொழுது.